ஆண்டிபட்டியிலுள்ள டைமண்ட் வித்யாலயா பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சியில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆசனங்களை செய்து காட்டி அசத்தினர்.
உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தோராம் தேதி முதல் நாடு முழுவதும் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஒரு லட்சம் யோகா பயிற்சி மையங்களில் யோகாசனம் செய்ய ஏற்பாடு செய்து யோகாசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி காமராஜர் நகரில் அமைந்துள்ள டைமண்ட் வித்யாலயா தனியார் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பள்ளியின் மேலாளர் டைமண்ட் பாண்டி செல்வன் தலைமையிலும், பள்ளியின் துணை இயக்குனர் ஸ்ரீ வாகினி மற்றும் தலைமை ஆசிரியர் ஹேமலதா, துணைத் தலைமை ஆசிரியர் அருணா முருகேஸ்வரி ஆகியோர் முன்னிலையிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பத்மாசனம், வீராசனம், ஏகபதாசிராசனம், மயூராசனம் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆசனங்களை செய்து காட்டி அசத்தினர். மேலும் யோகாசனத்தில் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் இதில் விளக்கி கூறப்பட்டது.
ஆசனங்கள்லாம் நல்லா செஞ்சு செ- செஞ்சு வர மட்டும்தான் அடுத்த பொசிஷனுக்கு போக முடியும். இது மூன்றுக்குமே வந்து இந்த ஆசனம் பெஸ்ட்னு சொல்லலாம். சில பேர் வந்து ஓகே, நம்ம எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒழுக்க பண்புகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் வரோம். இயல்பாவே சில பேருக்கு வந்து ஒரு உட்காருன்னா உட்கார மாட்டாங்க. சரி, நடந்து அங்க போனா போக மாட்டாங்க. யோகா கிளாஸ் வராரு, த்ரீ த்ரீ இயர்ஸா வராரு. இந்த வருஷம் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க, இது வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் நாள் எடுக்கும் சில ஆசனங்களுக்கு. அதுல இதுவும் பெட்டரா செஞ்சு காமிக்கிறாங்க.
And dear teachers and my lovable children. Happy morning.